கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான இறை உறவுகளே, இந்த புதிய நாளிலே திங்கட்கிழமையிலே நாங்கள் காலடி எடுத்து வைத்திருக்கின்றோம். இன்றைய இந்த புதிய நாள் எங்களுக்கு நல்ல நாளாக அமைய வேணும் என்று சொல்லி மன்றாடுவோம். இந்த புதிய நாளிலே காலையிலிருந்து மாலை வரைக்கும் ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவருடைய உயிரையும் பாதுகாக்க வேணும் என்று சொல்லி மன்றாடுவோம். நிச்சயமற்ற இந்த நாட்களிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிச்சயமற்ற நாட்களிலே நீர் எங்களோடு இருந்து எங்களை பயணித்து எங்களை பாதுகாக்க வேணும் என்று சொல்லியும், நாங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்தையும் நீர் பாதுகாத்து ஆசிர்வதித்து வழிநடத்த வேணும் என்று சொல்லி மன்றாடுவோம். இன்றைய நாளிலே ஆண்டவர் தருகின்ற வார்த்தைக்கு நாங்கள் செவிமடுப்போம். மாற்கு நற்செய்தி அதிகாரம் 2 வசனங்கள் 18 தொடக்கம் 22 முடிய. யோவானுடைய சீடரும் பரிசேயரும் நோன்பு இருந்து வந்தனர். சிலர் இயேசுவிடம், யோவானுடைய சீடர்களும் பரிசேயருடைய சீடர்களும் நோன்பு இருக்க உம்முடைய சீடர்களே நோன்பு இருப்பதில்லை என்று கேட்டனர். அதற்கு இயேசு அவர்களை நோக்கி, மணமகன் தங்களோடு இருக்கும் வரை மண விருந்தினர்கள் நோன்பிருக்க முடியுமா? மணமகன் அவர்களோடு இருக்கும் காலமெல்லாம் அவர்கள் நோன்பிருக்க முடியாது. ஆனால் மணமகன் அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் வரும், அப்போது அவர்களும் நோன்பிருப்பார்கள். எவரும் பழைய ஆடையில் புதிய துணியை ஒட்டு போடுவதில்லை. அவ்வாறு ஒட்டு போட்டால் அந்த புதிய துணி பழையதிலிருந்து கிழியும், கிழிசலும் பெரிதாகும். அதுபோல பழைய தோற்பைகளில் எவரும் புதிய திராட்சை மதுவை ஊற்றி வைப்பதில்லை. ஊற்றி வைத்தால் மது தோற்பைகளை வடிக்கச் செய்யும். மதுவும் தோற்பைகளும் பாழாகும். புதிய மது புது தோற்பைகளுக்கே ஏற்றது என்றார். இது வாழ்வு தரும் கிறிஸ்து இயேசுவின் நற்செய்தி. பிரியமானவர்களே, இன்றைய இந்த நாளிலே இந்த வாசகத்தினூடாக ஆண்டவர் எங்களுக்கு தருகின்ற செய்தி, புதிதாய் பிறந்து வளர்ந்து புதிதாய் உயர்வோம். வெறும் வெற்றுச் சடங்குகளை நிறைவேற்றுவதென்பது முழு மனித மாண்பிற்கு இலக்கணமல்ல. பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் நேற்றை விட இன்று, இன்றை விட நாளை, நாளையை விட நாளை மறுநாள் புத்தம் புதிய பொறுப்பேற்கும் பாதையில் அடியெடுத்து வைப்போம். நான் வாழ பிறரும் பிறர் வாழ நானும் தேவை என்று உணர்ந்து சமத்துவ நோக்கோடு செயல்பட்டு வாழ்வதே சிறப்பு. பிரியமானவர்களே, பயணிக்கும் பாதையில் பாதையிலேயே நின்று விடாமல் மீதி இருக்கும் தூரத்தையும் கடந்து வென்றிட உடன் பயணிக்கும் மனிதர்களையும் மனதில் கொண்டு அவர்களுக்கான வளர்ச்சியையும் கைகூடக்கூடிய உடனிருப்பையும் செயலாக்குவதே புது வாழ்வு பிரியமானவர்களே. இதில் பழையதை அறவே விட்டுவிட்டு ஒவ்வொரு நாளும் புதிய சவால்தான் என்ற இயேசுவின் புதிய சிந்தனைகளோடு புதிய செயல்களை வாழ்விப்போம். பிரியமானவர்களே, இந்த நாளிலே புதுவிதமான சிந்தனைகளையும் புதுவிதமான அத்தியாயங்களையும் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே ஆரம்பிப்பதற்காக ஆண்டவரிடம் இந்த புதிய நாளிலே இந்த நற்செய்தியினூடாக ஆண்டவர் தருகின்ற வார்த்தைகளினூடாக மன்றாடிக் கொள்வோம். இந்த நாளிலே ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் வழி நடத்த வேணும் என்று சொல்லியும் மன்றாடிக் கொள்வோமாக. ஆமேன்.